நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். நெடுங்கடலும், கடல்ல நீர் நிரம்பி இருக்குது இல்லையா, நீர் நிரம்பிய கடல், அதுதான் நெடுங்கடல். அவ்வளவு தண்ணீரை வைத்திருக்கக்கூடிய கடல். தண்ணீர்மை, கடல் தண்ணியினுடைய தன்மை, குன்றும்னா குறையும், கடல் நீரினுடைய தன்மை குறையும். தடிந்தெழில், எழிலின மேகம், தடிந்தன முகர்ந்து, மேகம் கடல் நீரை முகர்ந்துன்னா கடல் நீரை அள்ளுதான், அள்ளிட்டு போய் மேலே கொண்டு போய் மழையாக பெய்யணும். தான் நல்காதாகிவிடின், மழை பெய்யாவிட்டால் கடல் தண்ணியினுடைய தன்மை குறையும். கடல் தண்ணியினுடைய தன்மை என்னன்னா, கடல் தண்ணி உப்பா இருக்குது. கடல் தண்ணியில தாதுக்கள் உப்பு மட்டும் இல்லாம கனிமங்களும் தாது உப்புகளும் கலந்துருக்கனால கடல் தண்ணி செறிவு அதிகமா இருக்கும். செறிவு அதிகமா இருக்கும்போது கடல்வாழ் உயிரினங்கள் வாழாதான். கடல்ல மீன் குஞ்சு வளராது. விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாம் இருக்குது. சிப்பி, பவளம், மணி, சங்கு, விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வளராதாம். சிப்பியில இருந்து முத்து வராது. இப்போ கடல் தண்ணி மழை பெய்யுது, மழை தண்ணீர் கடல் தண்ணியில கலக்கும் போது கடல் தண்ணியினுடைய செறிவு சமப்பட்டுதான் கடல் வாழ் உயிரினங்கள் எல்லாம் வாழணும். சிப்பியில இருந்து முத்து வருமா? சிப்பி கடலுக்குள்ள இருந்து வெளியில வரும்போது மழை பெய்யணும். அந்த மழை துணி அந்த நேரம் சிப்பி வாயை திறக்கணும். சிப்பி வாய்க்குள்ள மழை தண்ணி விழணும். விழும்போது சிப்பி வாய்க்குள்ள விழுந்த மழை தண்ணி தான் முத்தாகுமா. இப்போ அவ்வளவு தண்ணீரை வச்சிருக்கக்கூடிய கடலுக்கும் மழை தேவை. மழைக்கு காரணம் எதுன்னா கடல் தான். ஆனா மழை இல்லாட்டா கடலும் தன்னுடைய தன்மை குறைந்துவிடும். மேகம் கடல் நீரை முகர்ந்து மழையாக பெய்யாவிட்டால் கடல் நீரின் தன்மை குறைந்துவிடும். கடல் நீர் உப்பாக இருப்பதோடு கடல் நீரில் தாதுக்களும் கனிமங்களும் கலந்துள்ளதால் கடல் நீர் செறிவாக இருக்கிறது. செறிவாக இருப்பதால் கடல்வாழ் உயிரினங்கள் கடலில் பிறக்காது. மீன் குஞ்சுகள் வளர்ச்சி இல்லாமல் போய்விடும். சிப்பியில் முத்து வராது. மேகம் கடல் நீரை முகர்ந்து மழையாக பெய்கிறது. மழை நீர் கடலில் கலந்து கடல் நீரின் செறிவு சமப்பட்டு கடலில் வாழும் உயிரினங்கள் தொடர்ந்து வாழும். கடல்படு திரவியங்களான சங்கு, முத்து, மணி, பவளம் முதலிய விலையுயர்ந்த பொருட்கள் கடலுக்குள் இருக்கின்றன. மழை பெய்யாவிட்டால் சிப்பியில் இருந்து முத்து வராது. சிப்பி கடலுக்குள் இருந்து வெளியே வந்து வாய் திறக்கும் போது மழை பெய்ய வேண்டும். சிப்பி வாய்க்குள் மழைநீர் விழ வேண்டும். விழுந்தால் சிப்பி வாய்க்குள் விழுந்த மழைநீர் முத்தாகும் என்பார்கள். மழை பெய்யாவிட்டால் கடலில் முத்தில்லாமல் போய்விடும். கடல்வாழ் உயிரினங்கள் கடலில் வாழ முடியாது. மழைக்கு முதல் கடல்தான். மழைக்கு முதல் கடலாக இருந்தாலும் மழை பெய்யாவிட்டால் அவ்வளவு தண்ணீரை வைத்திருக்கும் கடலும் தன் தன்மை கெட்டுவிடும்.